வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டில் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை, ஜனாதிபதி. நாட்டில் அத்தியாவசிய மருந்துகள் உட்பட தொண்ணூறு வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. நாளையும் நாட்டில் அதி உயர் வெப்பநிலை. அமெரிக்காவில் தட்டம்மை நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்வு. இனி விரிவான செய்திகள். நாட்டில் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இன்று கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையை வழிபடுவதற்காக வருகை தந்த போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் மோதல் ஆரம்பித்துள்ளது. இது நாட்டு மக்களின் பாதுகாப்புக்கு எவ்விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது என குறிப்பிட்டார். அத்தோடு பாதாள உலக குழுவை முற்றாக அழிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாகவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் அதை செய்து முடிக்க முடியும் என நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த நாட்களில் அரசியல் பாதுகாப்பை கொண்டு இந்த குழு வளர்ந்துள்ளது. தற்போது அவ்வாறான பாதுகாப்பு அவர்களுக்கு கிடைப்பதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டில் தற்போது அத்தியாவசிய மருந்துகள் உட்பட சுமார் தொண்ணூறு வகையான மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர்களின் தொழிற்சங்க கூட்டணியின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்தார். அரச வைத்தியசாலைகளில் இன்சுலின்கள் குறைந்த அளவிலேயே கையிருப்பில் உள்ளதாக குறிப்பிட்டார். மருத்துவ விநியோக பிரிவின் தகவலுக்கு அமைய விநியோகிப்பதற்கு முடியாத பல மருந்துகள் தொடர்பில் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி கொலஸ்ட்ராலுக்கான மருந்துகள் உள்ளிட்ட அவசியமான பல மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் விநியோகஸ்தர்களுக்கு நாணய கடிதங்கள் விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக இவ்வாறு மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். எனவே குறித்த நிலையை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர்களின் தொழிற்சங்க கூட்டணியின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ கோரியுள்ளார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக சுகாதார பிரதி அமைச்சர் வைத்தியர் கன்சக விஜயமுனி கூறியதாவது, இன்சுலின்ஸ்களுக்கு பெரிய அளவில் தட்டுப்பாடு ஏற்படவில்லை என தெரிவித்தார். விநியோகத்துக்கான பொறுப்பேற்ற நிறுவனம் இன்சுலினை விநியோகிப்பதில் சிக்கல்களை ஏற்படுத்தி வருகிறது. எனவே மாற்று விநியோகஸ்தர்கள் தொடர்பில் ஆராயப்படுகிறது. அடிக்கடி தட்டுப்பாடு ஏற்படும் அறுபது மருந்துகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அரசாங்கங்களுக்கு இடையில் ஒப்பந்தம் ஊடாக அவ்வாறான மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் சுகாதார பிரதி அமைச்சர் வைத்தியர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பல மாகாணங்களில் நாளைய தினம் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல், வடமேல், வடக்கு, வடமத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக வீடுகளில் உள்ள முதியோர் மற்றும் நோயாளர்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் மெக்சிகோ மற்றும் டெக்சாஸ் மாகாணங்களில் அம்மை நோய் பரவல் அதிகரித்துள்ளது. இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட தட்டம்மை நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர்களில் பெரும்பாலானோர் பதினேழு வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. தட்டம்மை தடுப்பூசி எடுத்துக்கொள்ள மறுத்தமையே நோய் பரவுவதற்கான காரணம் என அந்நாட்டு அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.